வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February 26 என்ன நாள்? National Tell a Fairy Tale Day. So இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கதை சொல்றது. National Tell a Fair Tale Day. So 1812ல் brothers Graham and ஏசாப்ன்றவங்க யூஎஸ்ல ஃபர்ஸ்ட்டாக புக்கு வந்து இந்த ஃபேரி டேல்ஸ்க்காக வெளியிட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ அவங்க வெளியிட்ட முதல் புக்கு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஹோல்டு டேல்ஸ். ஸோ குழந்தைகளுக்கு பிடித்தமாக ஒரு கதையை சொல்லணும், அதை வந்து அப்படியே மொனோட்டனஸாக சொல்லாமல் ஏற்ற இறக்கமாக அந்த கேரக்டர்ஸாக மாதிரியே வந்து குழந்தைங்களுக்கு கதை சொல்கிறது தான் இதோட கான்செப்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸு குழந்தைங்களுக்காக வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்னைக்கு National Tell a Fairy Tale Day. So January 1லேருந்து நான் என்ன நாள்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். என் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். நன்றி.